Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான ஞாயிற்றுக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமாக இருக்காங்களா நண்பர்களே? எங்களுக்கு தாராளமாக கமெண்ட் செக்ஷன்ல நீங்க தெரியப்படுத்தலாம். நாங்க நலமா இருக்கோம் நண்பர்களே. இன்றைய தினம் ஞாயிற்றுக்கிழமை நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, என்னென்ன விஷயங்கள் நாம் செய்யலாம், என்னென்ன விஷயங்கள் செய்யாமல் தவிர்த்தால் நலம் பெற முடியும், அதிர்ஷ்ட நிறம் என்ன, அதிர்ஷ்ட எண் என்ன, நமது ராசிக்கு காதல் வாழ்க்கை, திருமண வாழ்க்கை, வியாபாரம், அலுவலக பணியிலான அனைத்துமே இன்னைக்கு எப்படி அமையும் என்ற பொதுவான நமது ராசிக்கு மட்டுமே உண்டான தனித்துவமான ராசி பலன்களை இந்த வீடியோல பார்க்க போறோம். ஸோ இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்க. மேலும் சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கீங்க. உங்க அனைவருக்குமே எனது உளமார்ந்த மனமார்ந்த நன்றியை தருணத்தில் நான் தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன் நண்பர்களே. ஒருவேளை நீங்க மற்ற ராசிக்காரர்களாக இருந்தீங்க அப்படின்னா உங்களுடைய ராசி பலன்களையும் நமது தனித்தனி வீடியோவில் நம்ம வந்து தனித்தனி சேனலில் போட்டுட்டு இருக்கோம். அதுக்கான லிங்க் வந்து கீழே டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் நான் கொடுத்துருக்கிறேன் நண்பர்களே. மேஷம் முதல் மீனம் வரையிலான 12 ராசிகளுக்கு உண்டான லிங்க் வந்து நான் கீழே கொடுத்துருக்கிறேன். ஸோ அதை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இன்னொரு வகையில் நீங்கள் வந்து உங்கள் ராசி பலன்களை கண்டறிய முடியுங்க. அது எப்படின்னு பார்த்தீங்கன்னா, யூடியூப் ஓப்பன் பண்ணிக்கோங்க. அதில் சர்ச் பாக்ஸ் இருக்கு இல்லையா, அதில் வந்து அட்டு போட்டு ஐஎம்னு போட்டுட்டு உங்களுடைய ராசியை நீங்கள் டைப் பண்ணிக்கலாம். உதாரணத்துக்கு அட் ஐஎம் துலாம் அப்படின்னு டைப் பண்ணீங்க அப்படின்னா சர்ச் பட்டன் அழுத்துனீங்க அப்படின்னா நமது Thulam today rasi palan channel open ஆகிடும். ஸோ இதே மாதிரியே அட் ஐஎம் மீனம், அட் ஐஎம் கன்னி ராசி, அட் ஐஎம் விருச்சிகம், இந்த மாதிரி மற்ற ராசிகளையும் நீங்கள் சர்ச் பண்ணி எடுத்துக்க முடியுங்க. ஸோ இந்த இரண்டு விதமான வகைகள், ஒன்று வந்து யூடியூப் சர்ச், இன்னொன்று டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் இருக்கக்கூடிய லிங்க். இதை பயன்படுத்தி உங்களுடைய ராசி பலன்களை நீங்கள் பார்த்துக்கலாங்க. ஸோ தயங்காமல் உங்கள் நண்பர்களுக்கு இதை ஷேர் பண்ணி விடுங்க. இன்னைக்கு யாரெல்லாம் திருமண நாள் மற்றும் பிறந்த நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்கள் அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் மற்றும் சுபதின திருமண நாள் வாழ்த்துக்கள் நண்பர்களே. Wish you many more happy returns of the day from today for our friends. நண்பர்களே, சித்தர்கள் வாக்கின்படி ரெண்டு விஷயங்களை நீங்கள் ஃபாலோ பண்ணீங்கன்னா வாழ்க்கையில நல்ல உயரத்தை நீங்கள் எட்ட முடியும். சித்தர்கள் அது என்ன சொல்லியிருக்காங்க பார்த்தீங்கன்னா, முதலாவதாக நீங்கள் மனசார கூட யாருக்கும் தீங்கு நினைக்கக்கூடாது. இரண்டாவதாக உங்களது சொந்த உழைப்பை மட்டுமே நம்பி வாழணும். ஸோ இது ரெண்டுமே நீங்கள் ஃபாலோ பண்றீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு முன்னேற்றங்கள் காத்திருக்கு. இப்போதைய நிலைமைக்கு நினைத்து நீங்கள் வருத்தப்பட தேவையில்லைங்க. இந்த ரெண்டு மட்டும் ஃபாலோ பண்ணிட்டே வாங்க, தவறாமல் பிறழாமல் ஃபாலோ பண்ணுங்க. உங்க வாழ்க்கையில நல்ல உயரத்தை உங்களால் கண்டிப்பாக எட்ட முடியும். ஸோ சித்தர்கள் வாக்கு சிவன் வாக்குன்னு சொல்லுவாங்க. ஸோ நீங்க ஃபாலோ பண்ண முயற்சிகள் மேற்கொள்ளுங்கள். அது குறித்த விஷயங்களை நீங்க எங்க கூட கமெண்ட் செக்ஷன்ல தாராளமாக ஷேர் பண்ணிக்கலாம். இன்றைய தினம் ஞாயிற்றுக்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. இன்றைய தினம் 2ஆம் தேதி ஜூலை மாதம் 2023ஆம் வருடங்க ஞாயிற்றுக்கிழமை. தமிழ் வருடத்துல சோபக்கிருத வருடம் ஆனி மாதம் 17ஆம் நாள். இன்றைய தினம் பௌர்ணமி தினங்க. நிறைய பேர் நாளைக்கு தான் பௌர்ணமின்னு சொல்லுவீங்க. ஆனா இன்றைய தினமே இரவு 7:45 பிறகு பௌர்ணமி ஆரம்பிச்சிருது. ஸோ இன்னைக்கு தான் பௌர்ணமி. நாளைக்கு உங்களுக்கு முன்னாடியே முடிஞ்சிருதுங்க. ஸோ நாளைக்கு பௌர்ணமி இல்லை, இன்னைக்கு தான் பௌர்ணமி நண்பர்களே. மாலை 5:49 நாளைக்கு வந்து பௌர்ணமி நிறைவடைந்து விடுகிறது. எனவே பௌர்ணமி தினத்தன்று கிரிவலம் செல்பவர்கள் கிரிவலம் செல்வதற்கு உகந்த நாள் இன்றைய தினம்தான் நண்பர்களே.
இன்றைய தினத்திற்கான நமது துலாம் ராசி அன்பர்களின் கிரக நிலைகளை காணும் பொழுது சந்திர பகவான் ராசிக்கு 2ஆம் இடத்துல இருக்கிறாருங்க. மதியத்திற்கு பிறகு 3ஆம் இடத்திற்கு நகர்ந்து விடுகிறார். குரு பகவான் ராசியை பார்த்து கொண்டுள்ளாருங்க. 2 குடையவனான செவ்வாய் பகவான் ராசிக்கு 11ஆம் இடத்துல இருக்கிறது. அதிர்ஷ்டகரமான ஒரு கிரக அமைப்புகள் காரணமாக நமக்கு துலாம் ராசி அன்பர்களுக்கு இன்றைய தினம் மிகச்சிறந்த நல்ல நன்மைகள் இருக்குங்க. நல்ல தகவல் உங்களது வீடு தேடி வரக்கூடிய ஒரு மகிழ்ச்சியான ஒரு நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமைதி நண்பர்களே. இதுதான் தனஸ்தானாதிபதி லாபஸ்தானத்துல இருக்கிறதுனால பொருளாதாரமானது கட்டாயமாக உயரும். உங்களுக்கு கண்டிப்பாக அதிகமான வருமானங்கள் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குங்க. பிசினஸ் செய்யறவங்களுக்கு இன்னைக்கு மகிழ்ச்சியான ஒரு நாள். மனதிற்கு திருப்தி தரக்கூடிய வகையில் பண வருமானங்கள் கண்டிப்பாக கிடைக்குங்க. சில பெரிய பெரிய விஐபிகள், நாட்டுப்பற்று மிக்கக்கூடிய சில நல்ல நண்பர்களுடைய உதவிகள் இந்த தினம் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். எனவே மகிழ்ச்சிகளுக்கு இன்னைக்கு உங்களுக்கு குறைய இருக்காது. தேவையான ஆதரவுகள் தக்க தருணத்துல கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான மனமகிழ்ச்சியான நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமைதி நண்பர்களே. எனவே அதிகமான ஒரு நேரத்தை உங்க ஃப்ரெண்ட்ஸ் கூட நீங்க செலவு பண்ணலாம். உங்களுக்கு நல்ல நன்மைகள் காத்திருக்கு. இன்றைய தினம் உங்களுக்கு தேவையான ஒத்துழைப்புகள் பரிபூர்ணமாக கிடைக்குங்க. உங்க வீட்டு பிரச்சனைகள் தீர்வதற்கு தேவையான வழிமுறைகள் இன்றைய தினம் கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். வீட்டில் மகிழ்ச்சி அதிகரிக்கக்கூடிய நல்ல சூழ்நிலை இருக்கு நண்பர்களே. திருமணம் நடத்தணும் அப்படின்னா அதை இப்போ நீங்க ட்ரை பண்ணலாம். உடனடியாக நடந்து முடிந்து விடுங்க. அனைத்து வயதினருக்கும் மிகச்சிறந்த நல்ல நன்மைகள் காத்திருக்கக்கூடிய ஒரு மகிழ்ச்சியான நாளாக இன்னைக்கு அமையுதுங்க. அலுவலகத்தில் பணிபுரியவங்களுக்கு இன்கிரிமெண்ட் குறித்த நல்ல தகவல் வந்து சேரக்கூடிய யோகம் இருக்கு நண்பர்களே. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் நீங்க வாழ்க்கையில எதையுமே சீரியஸா ரொம்ப டீப்பா எடுத்துக்க கூடாதுங்க. கொஞ்சம் நீங்க ரிலாக்ஸ் பண்ணிக்க வேண்டியது இன்னைக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ரியல் எஸ்டேட்ல முதலீடு செய்யறது கொஞ்சம் கவர்ச்சிகரமாக தோன்றினாலும் கொஞ்சம் கவனமாக அதை செய்ய வேண்டியது அவசியம் நண்பர்களே. இன்றைய தினம் ஏதாவது சமூக நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு இருக்கு. அதன் மூலமாக உங்களது நட்பு வட்டாரம் பெருகக்கூடிய யோகம் இருக்கு நண்பர்களே. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் உங்களை மனக்குறந்த காதலருடன் நீங்கள் நியாயமான தாராளமான அன்பு செலுத்துங்கள். உங்களுக்கு நிறைய பரிசுகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு நண்பர்களே. ஓய்வு நேரத்தில் நீங்கள் உங்களுக்கு பிடித்தமான இணையதளத்தை பார்க்கலாம் அல்லது உங்களுக்கு பிடித்தமான திரைப்படங்களை பார்ப்பதற்கு உகந்த நாள் இன்றைய தினம் நண்பர்களே. இந்த தினம் வாழ்க்கை இனிமையாக மாறுவதை நீங்கள் உணர்வீர்கள். இந்த தினம் பழைய நண்பர்களை தொடர்பு கொண்டு அதன் மூலமாக சந்தோஷத்தை நீங்கள் கண்டிப்பாக பெற முடியும். அதை நீங்கள் இன்றைய தினம் முயற்சித்து பாருங்கள். திருமணத்தை உடனடியாக நடத்திவிட முடியும் என்பதால் இதை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இது நல்ல தருணமாக உங்களுக்கு அமைந்துள்ளது. குடும்பத்துல நல்ல மகிழ்ச்சியான தருணங்கள் இன்னைக்கு நிறையவே இருக்கு நண்பர்களே. அலுவலக பணிகளை இன்கிரிமெண்ட் குறித்த நல்ல தகவல் வரும். உங்களுக்கு செயல்பாடுகளில் ஒரு விதமான வேகம் கூடக்கூடிய ஒரு நாளாக இன்னைக்கு அமையும் நண்பர்களே. சாதுரியமா பேசுவீங்க. அதன் மூலமாக நினைச்சதை சாதிக்க முடியும். கொடுக்கல் வாங்கல் சம்பந்தமான பிரச்சனைகள் எல்லாமே தீர்ந்து நல்ல ஒரு முன்னேற்றங்கள் கண்டிப்பாக அந்த மாதிரியான கொடுக்கல் வாங்கல் சம்பந்தமான விஷயங்களை இன்னைக்கு நீங்க பெற முடியும். முன்னேற்றகரமான ஒரு நாளுங்க. புதிய நபர்கள் அறிமுகம் நிறைய கிடைக்கிறதுனால உற்சாகம் அதிகரிக்கும். இன்னைக்கு உங்க வியாபாரத்துல கீழே பணிபுரியக்கூடிய பணியாளர்களிடம் அனுசரித்து போறது ரொம்ப அவசியம். புதிய புதிய பொருட்களை வாங்கக்கூடிய யோகம் இன்னைக்கு இருக்கு நண்பர்களே. மகிழ்ச்சியான ஒரு நாள். இன்றைய தினம் பொருளாதாரம் உயரக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நாள் நண்பர்களே. மாணவர்களுக்கு கல்வியில நிறைய வாய்ப்புகள் வரும். அடுத்த கட்டமான உயர்கல்விக்கு படிப்பதற்கான நல்ல சூழல் உண்டாகக்கூடிய ஒரு யோகம் இருக்கிறதுனால மாணவர்களுக்கும் இன்றைய தினம் மிக அதிர்ஷ்டகரமான ஒரு நாள்னு சொல்லலாம் நண்பர்களே. இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க.
புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க. இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதை மாற்றணும் அப்படின்னா, இன்னைக்கு நீங்கள் ஒயிட் கலர் யூஸ் பண்ணால் லக்கியஸ்ட் கலராக அமையும் நண்பர்களே. நமது Thulam Today rasi palan சேனலை இப்போ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். நம்பர் 1, ஒன்றாம் நம்பர் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்ணாக அமைகிறது. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும்பொழுது நமது துலாம் ராசி நண்பர்களில் யாரெல்லாம் சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களாக இருக்கீங்களோ, இன்றைய தினம் நீங்கள் கொடுக்க வேண்டிய கடன்களை எல்லாம் கொடுத்து முடித்து மனநிறைவு பெறுவீங்க. மேலும் பழைய பாக்கிகள் முதற்கொண்டு எல்லா பணமும் வசூலாகக்கூடிய யோகம் இருக்குங்க. பொருளாதாரம் உயரும். எனவே கொடுக்கல் வாங்கல் எல்லாமே இன்னைக்கு சிறப்பாக அமையும். நல்ல கலகலப்பான மகிழ்ச்சியான சூழ்நிலை உங்க குடும்பத்தில் ஏற்படக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம் நண்பர்களே. நல்ல ஒரு மகிழ்ச்சியான ஒரு நாள், கடன் பிரச்சனைகள் தீரும் நாள். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இன்னைக்கு நிறைய புதிய நண்பர்கள் கிடைப்பாங்க. நிறைய பார்ட்டிகளை கலந்துக்கிட்டு நீங்க புதிய நண்பர்களை இன்றைய தினம் உருவாக்கி கொள்ள முடியும். அதன் மூலமாக உற்சாகமாக இருப்பீங்க. உங்க கீழே பணிபுரியக்கூடிய ஊழியர்களிடம் நீங்கள் கொஞ்சம் அனுசரித்து போனீங்க அப்படின்னா இன்னும் சிறப்பான ஒரு நாளுங்க. கொஞ்சம் ஃபிளெக்சிபிளா இருந்தீங்கன்னா இன்னைக்கு மகிழ்ச்சியான ஒரு நாள். விசாகம் நட்சத்திரத்தை நண்பர்களுக்கு இன்னைக்கு பேச்சு திறமை அதிகரிக்குங்க. புதுசா சில பொருட்களை வாங்கி மகிழ்ச்சி பெறக்கூடிய யோகம் இருக்குங்க. உங்க பேச்சு திறமை மூலமாக நிறைய விஷயங்களை நீங்கள் நினைத்ததை சாதித்துக் கொள்ள முடியும். அலுவலக பணிகள்ல உங்களுக்கு வேகமான ஒரு நல்ல சூழ்நிலை உங்க காரியங்கள் இருக்கும். ஸோ வேகமா செஞ்சு முடிப்பீங்க உங்க காரியங்களை. அதனால நலம் அதிகமாக கிடைக்கும். பேச்சு திறமை அதிகரிக்கும். மகிழ்ச்சியான ஒரு நாள். காரிய வெற்றிகள் சுலபமாக துரிதமாக கிடைக்கக்கூடிய ஒரு நாள் இன்றைய தினம் நண்பர்களே. நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான 1 மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புதுவிதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.